அனைவருக்கும் வணக்கம். மதா பிதா குரு தெய்வ ஆசைகளுடன் எம்பெருமான் ஸ்ரீ உச்சிஷ்ட மகா கணபதியும் அனைவருக்கும் நீண்ட ஆயுளையும் நிறைந்த செல்வமும் உயர்ந்த புகழும் மெய்ஞானமும் பேரறிவும் பிரசன்ன அறிவும் பிரபஞ்ச அறிவும் பெருமையுடன் அனைவருக்கும் கிடைக்கும்படி ஆசீர்வதிக்கட்டும். அனைவரையும் gkastro அன்போடு வரவேற்கிறது. அனைவருக்கும் எனது மானசீகமான ஆசைகள், மானசீகமான வாழ்த்துக்கள். நம்ம இப்ப பார்க்க போற பதிவுல ராகு ஒரு திருமணத்தை செய்து வைத்தால் என்ன நடக்கும் அப்படிங்கிறதான் பார்க்க போறோம். இப்ப ராகு திருமணத்தை பண்ணுமா சார் அப்படின்னு ஒரு கேள்வி வந்ததுன்னா பண்ணும். அதுக்கு நம்ம பாவகத்தை தான் பார்க்கணும். திருமணத்தை நடத்தி தரக்கூடிய அதிகாரம் பெற்ற பாவகம் அப்படிங்கிறது 2, 7, 11. மறு திருமணமா இருந்தா 4, 9. அப்ப முதல் திருமணம் சொல்லும்போது 2, 7, 11. மறு திருமணம் சொல்லும்போது 4, 7, 11, இல்லைன்னா 7, 9, 11 தான் திருமணம். அந்த திருமணத்தை நடத்தி தரக்கூடிய அதிகார பாவத்துல ராகு இருந்ததுனால் அவர் திருமணத்தை ராகு தான் பண்ணி வைப்பார், வேற யாரும் பண்ணி வைக்க அனுமதிக்க மாட்டார். ஏழாவது பாவத்துல ராகு இருக்கார் அப்படின்னா ராகுடைய தசா புத்தி அந்தரம் வராம, ராகுவோட நட்சத்திரத்தில் நிற்கக்கூடிய கிரகம் தசா புத்தி நடத்தாம திருமணத்தை யாரும் நடத்த மாட்டாங்க. அவர் தான் முழு அதிகாரம் தருவார். அப்ப முழு அதிகாரத்தை பெற்ற கிரகமாக ராகு இருந்து திருமணம் செய்து வைக்கிற போது அது ஒரு அசுப கிரகமாச்சே, அது எப்படி சந்தோஷமா இருக்கும் அப்படின்னு கேட்டா ஆமா. அப்ப சுபகிரகத்துக்கும் அசுப கிரகத்துக்கும் என்ன வித்தியாசம்? திருமண பாவகத்தில் நிற்கக்கூடிய கிரகம் திருமணத்தை செய்தே தரும், அது விதி. அதுக்கு சுபகிரகம் பாவகத்தை பத்தி கவலை இல்லை. அப்ப பாவகிரகமான ராகு அங்க இருக்குங்கிற பட்சத்துல அந்த திருமணம் ஒரு மிகப்பெரிய கசப்பை கொடுத்து விடுது. திருமணம் நடந்துருது, ஏன்டா நடந்துச்சுன்னு தோணுது. திருமணம் நடந்துருது, நடந்தப்பட்டு இப்படி திருமணம் நமக்கு நடக்கணுமான்னு தோணுது. திருமணம் நடந்துருது, அதன் மூலம் அடுத்தவர்கள் சந்ததியில் அது பாதிக்குது, சமுதாயத்தை விட்டு விலகி நிற்க வைக்கிறது. அப்ப ராகு திருமணத்தை செய்து வைக்கும்போது அது மனக்குழப்பம், சமுதாயத்துக்குடைய வழிகள், குடும்பத்துக்குரிய பிரிவினைகள், இதெல்லாம் சாதாரணமாக கொடுத்து வேடிக்கை வாக்கி வைக்கும். பிறந்த வீட்டுல ரொம்ப ஜாலியா சுத்திட்டு இருக்கிற ஒருத்தருக்கு ராகு திருமணத்தை செய்து வச்சுன்னா வீட்டுக்குள்ள வந்து பெரிய ஞானியா மாறிட்டார். அவ்வளவு கசப்புகளை அதை அள்ளி கொடுத்துருது.
இவங்கெல்லாம் திருமண வாழ்க்கை இப்படி நடத்துறாங்களான்னு ஆச்சரியப்படத்தக்கூடிய அளவுக்கு அவங்கள கசக்கி புரிஞ்சிடும். ரொம்ப அப்பாவியா இருந்தவங்களை கூட திருமணத்துக்கு பின்னால முரட்டுத்தனமா மாத்திரும். அப்ப ராகு திருமண பாவத்துன்னு திருமணம் செய்து வச்சுச்சுன்னா அவங்களுடைய குணம் அடியோட மாறி இருங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஒரு சுபகிரகத்துடைய பார்வை இருந்ததுன்னா அந்த மாற்றம் விரும்பத்தக்க மாற்றமாக இருக்கும். அதுவே ஒரு பாவகிரகத்துடைய பார்வை ராகு இருந்ததுன்னா அது விரும்பத்தக்க மாற்றமாக இருக்காது. ராகு சொந்தத்துல திருமணம் பண்ணாரு, அந்நியத்துல திருமணம் வச்சுட்டு யாரையும் மதிக்கணுங்கிற அவசியம் இல்லைங்கிற மாதிரி பேச வச்சிரும். சொந்தத்துல திருமணம் பண்ணும்போது இது வந்து சொந்தக்காரங்க, இவங்க வேணும் அவங்க வேண்டாம்னு பகுத்து பார்க்க தோணும். அதுவே ராகுவா இருந்தா அந்த உறவுல வேணும் வேணாம்னு பகுத்து பார்க்கிற உறவு வரவே வராது. எடுத்தோம் கவுத்தோம்னு பேசுற மாதிரி தான் இருக்கும். அப்ப திருமண பாவத்தில் நிற்கக்கூடிய ராகு செய்து வைக்கக்கூடிய திருமணத்தினால மன ரீதியான வழிகள் அதிகம் கிடைக்கிறது. உறவுகள் விலகி நிற்கிறார்கள். எப்படி நடந்துக்கிறோன்னு தெரியாம நடந்துக்கிறாங்க. பல நேரங்கள்ல அவங்களுடைய குணமே அடியோட மாறி போயிடுது. ஏண்டா திருமணம் பண்ணுங்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலையை கொண்டு வந்துட்டு இவரோட எந்த விதத்திலையும் ஃப்ரீக்குவன்சி மேட்ச் ஆகாத ஒருத்தரை கொண்டு வந்து கட்டி வைக்கும். ஸோ அந்த ராகு செய்யக்கூடிய தீமையை பற்றி கவலை இல்லை அப்படின்னா அந்த ராகுவை ஒரு சுபகிரகத்துடைய பார்வையில ராகு இருந்தாருன்னா அவர் பெரிய தீமைகளை செய்யறதுல புரிந்து நடந்து கொள்கிறார். பாவகிரகத்துடைய பார்வை ராகுக்கு இருந்ததுன்னா அந்த ராகு வகிக்கக்கூடிய திருமணத்தினால எதுவும் புரிஞ்சுக்கிற முடியாம தடுமாறிடுறாருன்னு அர்த்தம். இதுதான் ஒரு இயல்பான ஒரு நிலை. அப்ப திருமண பாவத்துல எந்த கிரகம் இருந்தாலும் தனது தசாபுத்தி அந்த காலங்கள்ல திருமணம் பண்ணாம இருக்க மாட்டாங்க. அதுலயும் ராகுகேதுகள் உறுதியாக திருமணத்தை செய்து வைப்பார்கள். அவங்களுக்கு என்னதான் தாரதோஷம் எதுவாக இருந்தாலும் திருமணத்தை பண்ணி வச்சுதான் காயப்படுத்துவாங்க. அதுதான் இங்க முக்கியமான விஷயம். ஏழு ராகு இருக்கு சார், திருமண தடையானா? ஆமா, திருமணத்தை தாமதப்படுத்தும், தடை செய்யாது. அதை தாமதப்படுத்தி ஏன்டா திருமணம் ஆச்சுங்கிற வழியை கொடுக்காம போகாதுங்கிறதான் திரும்ப திரும்ப சொல்லுது. இந்த இடத்துல நமக்கு ஆன்மீகம் என்ன செய்யுதுன்னா ஒரு பொறுப்புணர்ச்சியும் ஒரு பொறுமையையும் அது கற்றுக் கொடுக்குது. ஒரு ஆழ்ந்த நம்பிக்கையை நமக்கு ஏற்படுத்துது. அப்ப சர்வதோஷமுள்ள இந்த ஜாதகங்கள் திருமணத்தை பண்ணி வைக்கிற மாதிரி சூழ்நிலை வரும்போது மனித முகம் இல்லாத தெய்வங்களை கருடாழ்வார், லட்சுமி நரசிம்மர், விநாயகர், ஆஞ்சநேயர், இந்த மாதிரி மனித முகம் இல்லாத தெய்வங்களான வராகி, இவங்கெல்லாம் கும்பிடும்போது நமக்கு அதை தாங்கக்கூடிய சக்தி நமக்கு கிடைக்குது. நிறைய பாம்பு புத்துக்கு போகும்போதோ சர்ப்பங்கள் உள்ள கோயிலுக்கு போயிட்டு வரும்போதோ நிறைய மாற்றத்தை கொடுத்துரும். கொடுக்கும்போது நம்ம என்ன செய்யறோம், அந்த இடத்துல பதட்டம் இல்லாம அதை கடந்து போறோம். அப்பவும் பாருங்க, ராகு செய்து வைத்த திருமணத்தினால சந்தோஷம் இல்லை, ஆனா பதட்டமும் இல்லாம கடந்து போற பக்குவத்தை அந்த ஆன்மீகம் கொடுக்கும்.
ஸோ எல்லாருக்குமே ராகு திருமணம் பண்ணி வைக்குமான்னு டவுட் இருக்கிற பட்சத்துல திருமண பாவம் அதிகாரம் பெற்றிருக்கக்கூடிய இடங்கள்ல ராகு இருந்தால் திருமணத்தை செய்து வைக்கும். ஆனால் அதுக்கு சமமான வழியை கொடுக்காமல் போகாதுங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. ஆன்மீக பயணத்தை, ஆன்மீக விஷயத்தை ஏற்படுத்தியவங்களுக்கு அந்த வழியை கடந்து செல்லக்கூடிய சக்தியை கடவுள் கொடுக்கிறார் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டா போதும். நம்ம ஜிகே ஸ்டோர்ல எல்லாத்துக்கும் ஜோதிடம் போய் சேரணும் அப்படின்னு அடிப்படைகளை பகுத்து எளிமைப்படுத்தி நடத்திக்கிட்டே வரோம். மூல நூலில் இருக்கக்கூடிய விஷயங்களை எடுத்து நடைமுறையில் இவ்வளவு இவ்வளவு சொன்னா போதும் அப்படிங்கிறத ஒரு தொகுத்து கொடுத்துட்டே வரோம். எல்லாருக்கும் ஜோதிடம் போய் சேரும்போது இந்த ஒரு அற்புதமான வித்தை எல்லாத்துக்கும் பயன்பட்டு மனித குலம் அடுத்த லெவலுக்கு போகும்னு நான் நம்புறேன். அப்படி யாராவது ஜோதிடம் படிக்கணும் விருப்பம் இருந்தால் கீழே நம்பர் தொடர்பு கொண்டு நீங்க படித்துக்கலாம். அக்டோபர் மாதம் 12ஆம் தேதி ஜோதிடத்துடைய அடிப்படை ஆன்லைன் வகுப்பு நடக்க காத்திருக்கிறது, படிக்கலாம். ஜோதிடம் படிப்பதற்கு முன், படித்ததற்கு பின் உங்களுடைய மனநிலையும் குணமும் நடைமுறை பாவனையும் கட்டாயம் மாறும். ஏற்கனவே ஜோதிடராக இருப்பவர்களுக்கு அவங்களை ஊக்கப்படுத்தும் விதமாகவோ இல்லை அவங்களை மேம்படுத்தும் விதமாகவோ சிறப்பு வகுப்புகள் நடத்தப்படுகிறது. அதில் செப்டம்பர் 26, 27, 28 இந்த 3 நாளும் பஞ்சபட்சி அப்படிங்கிற ஒரு தலைப்பில் வகுப்புகள் நடக்க காத்திருக்கிறது. சங்கரன்கோயிலில் நேரடி வகுப்பாக நடக்க காத்திருக்கிறது. படிக்க விருப்பம் இருக்கும் கீழே நம்பரை தொடர்பு கொள்ளுங்க. அந்த பஞ்சபட்சி மூலியமாக நம்ம எப்படி விதி அமைப்பை நம்ம சீரமைக்க முடியும், இல்லை எப்படி கடந்து செல்ல முடியுங்கிறத நம்ம அடுத்த பதிவுல பார்ப்போம். மீண்டும் அனைவருக்கும் எம்பெருமான் ஸ்ரீ உச்சிஷ்ட மகாணி ஆசிரியருடன் அனைவருக்கும் நீண்டாயில் நிறைந்த செல்வம், உயர்ந்த புகழ், மெய்ஞானம், பேரறிவு, பிரசன்னறிவு, பிரசன்ன கிடைக்க மானசீகமாக வாழ்த்துகிறேன், மானசீகமாக ஆசீர்வதிக்கிறேன். வாழ்த்துக்கள்.